உலக அளவில் பார்க்கும் பொழுது மிக பிரபலமான மிக அதிக எண்ணிக்கையில் உள்ள பல சபைகளில் என்ன பிரசங்கம் பண்ணுகிறார்கள் அப்படின்னு நான் கொஞ்சம் கவனிச்சிருக்கிறேன். அதுபோல் இந்தியாவிலும் மிகப்பெரிய அளவில் விசுவாசிகளை கொண்ட சபைகளில், ஏன்னா அந்த விசுவாசிகள் மிக விரும்பி அந்த சபைகளுக்கு செல்லுகிறார்கள். அப்படின்னால் அவர்களுக்கு என்ன விசேஷமான காரியங்கள் அங்கே கொடுக்கப்படுகிறது, என்ன விசேஷமான வார்த்தைகள் கொடுக்கப்படுகிறது என்பதை நான் கொஞ்சம் கவனித்தேன். ஒரு பக்கத்திலிருந்து பார்க்கும் பொழுது திருச்சபை தலைவர்கள், போதகர்கள் கொடுக்கிற செய்திகள் உண்மையிலேயே எல்லோரும் விரும்பத்தக்கதாகத்தான் இருக்கிறது, கேட்கலாம். ஏனென்றால் அவைகள் நம்பிக்கை ஊட்டுகின்ற ஒரு மோட்டிவேஷனல், என்கரேஜ் பண்ணுகிற, சேர பண்ணுகிற வார்த்தைகள். மொத்தத்தில் என்ன அந்த செய்திகள் அவங்க சொல்ல வருகிறாங்கன்னு சொன்னால், ஆண்டவர் உங்களுக்கு அற்புதமான பெரிய காரியங்களை செய்கிறார். இதுதான் அவங்களுடைய ஊழிய முறையே. ஆனால் ஒரு பக்கத்தில் இருந்து கவனிக்கும் பொழுது அந்த திருச்சபைகளை நல்ல விதமாக பாடல்கள் பாடுகிற, நல்ல விதமாக ஆராதனை நடத்துகிற எந்த ஒருவரும், அதாவது எளிதாக விரும்புகிற தன்மையுடைய நிறைய நிகழ்ச்சிகள் இருக்குது. பிரசங்கங்கள் என்பது எப்பொழுதுமே ஒரு பெரிய நம்பிக்கை ஊட்டு விதமாக இருக்கிறது. அப்போ என்ன அவங்க பிரசங்கம் பண்ணுறாங்கன்னா, உங்களுக்கு நல்லதே நடக்கும், ஆண்டவர் உங்களுக்கு பெரிய காரியம் செய்ய போகிறார். நீங்கள் எந்த நிலைமையில் இப்போ இருந்தாலும் சரி, கண்ணீரில் இருக்கிறீங்களோ, கவலையில் இருக்கிறீங்களோ, பாடுகளில் இருக்கிறீங்களோ, ஏமாற்றங்கள் இருக்கிறீங்களோ, தோல்வியில் இருக்கிறீங்களோ, உங்களுக்கு என்ன நடக்க போகிறது? God is going to do great things in your life. மொத்தத்தில் அதனுடைய தன்மை என்னவென்றால், ஆண்டவர் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறாரு, ஆண்டவர் உங்களுக்கு சார்பாக இருக்கிறாரு, ஆண்டவர் உங்களுக்கு பெரிய காரியம் செய்ய போகிறார். இந்த விதமான வார்த்தைகள் தொடர்ந்து பிரசங்கிக்கப்படுகிறது. அதனால் கேட்கிற எவரும் இவைகள் சரியல்ல என்றோ தவறென்றோ கூறவே முடியாது. ஏன்னா ஜனங்களை என்ன பண்ணுறாங்க, உற்சாகப்படுத்துகிறாங்கல்ல, ஒரு நம்பிக்கை ஊட்டுறாங்கல்ல. ஆனால் இந்த காரியங்களெல்லாம் இவர்கள் சொல்லுகிற பொழுது, இந்த விதமாக ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்கிறாரு, பெரிய அற்புதம் நடைபெற போகிறது. எந்த உங்களுடைய தோல்வி நிலையிலும், எந்த உங்களுடைய பலவீன நிலைமையிலும் something great that is going to happen நடக்க போகுது. அவங்க வந்து இதை அடையணும்னா என்ன செய்யணும் அப்படி சொல்லிக் கொடுக்கும் பொழுது மூன்று காரியம்னு சொல்லலாம். ஒன்று, பிலீவ். இப்படி நடக்கும், இப்படி நடக்கும்.
நடப்பதற்கு வாய்ப்பில்லாத காரியம் நடக்கும், அதை நீ சிந்தி விசுவாசி வாயினால் அறிக்கை செய். இன்னொன்று, ப்ரேயர் பண்ணு, ஜெபம் பண்ணி கேளு. மூன்று, உன்னுடைய எந்த நிலைமையிலையும் நீ என்ன செய், கர்த்தருக்கு காணிக்கை கொடு. ஆக இதுதான் அந்த அவர்கள் அது விசுவாசிகள் செய்ய வேண்டிய காரியம் என்ன? விசுவாசிக்கணும், ஜெபம் பண்ணணும், அவங்க என்ன பண்ணணும், காணிக்கை கொடுக்கணும். அப்போ இந்த விதமான காரியம் செய்யணும். அவர்கள் சொல்லுகிற மொத்த செய்தி என்னன்னா, உனக்கு நல்லதே நடக்க போகுது, உனக்கு ஆசீர்வாதமான காரியம் நடக்க போகுது. அப்போ இந்த மாதிரி நடக்க போகுது கேட்க வாய்ப்பு இருக்கும் பொழுது ஜனங்கள் அதை என்ன செய்வாங்க, விரும்புவாங்க. ஆனால் இதில் கவனிக்க வேண்டிய ஒரு காரியம் என்னன்னு சொன்னால், இதுதான் கிறிஸ்தவ போதனையா? இதுதான் கிறிஸ்தவ உபதேசமா? நம்முடைய வாழ்க்கையில எந்த ஒரு சூழலும் ஆண்டவர் பெரிய நன்மை செய்ய போகிறாரு, அற்புதமான காரியம் செய்ய போகிறாரு, எந்த நெருக்கடியில் நமக்கு உதவி செய்ய போகிறாரு, அப்போ ஆண்டவர் நமக்கு சாதகமாக இருக்கிறாரு, இதை சொல்றதான் கிறிஸ்தவ உபதேசமா? ஆனால் இது ரொம்ப கம்ஃபர்டிங்காக இருக்கும், ரொம்ப கன்சோலிங்காக இருக்கும், ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்கும், யாருக்கும் அது ப்ளீஸிங்காக இருக்கும், பிரியப்படுத்தன்மையாக இருக்கும். ஆனால் இதில் ஒரு விஷயம் தவறுகிறது என்னவென்றால், உண்மையான ஒரு கிறிஸ்தவ போதனைகளுக்கு சில அடிப்படைகள் வேண்டும். ஆண்டவர் பெரிய காரியம் செய்வார், நல்லது செய்வார். ஆனால் இந்த நல்லவைகளை உங்களுடைய வாழ்க்கையிலே செய்வதற்கு உங்களுடன் ஆண்டவர் இருக்கிறாரா? இன்னொன்று, உங்கள் வாழ்க்கையில ஆண்டவர் வந்து கிரியை செய்வதற்கு அதற்குரிய ஒரு ஆவிக்குரிய சூழல் நிலவுகிறதா? இன்னொன்று, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பதைத்தான் திட்டமாக வைத்துக் கொண்டு செயல்படுகிறாரா? இல்லை அவருக்கென்று சில திட்டங்கள் இருக்கிறதா? அந்த திட்டங்கள் உங்களுக்கு அறிவிக்கப்படுகிறதா? இன்றைக்கு பெரும்பாலான திருச்சபைகளை நான் கவனித்து பார்க்கிறேன். 5000, 10,000, 20,000, வெளிநாடுகளில் பார்க்கும் பொழுது 50,000, 1 லட்சம், 2 லட்சம் என்றெல்லாம் இருக்கிறார்கள். ஆனால் அந்த ஜனங்கள் வருகிற பொழுதெல்லாம் கேட்பது என்னவென்று சொன்னால், தங்களுக்கு சாதகமாக ஆண்டவர் இருக்கிறாரு, தங்களுக்கு சாதகமான காரியங்களை செய்ய போறார். ஆனால் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில நம்மை ஆசீர்வதிக்கிறதே திட்டமாக வச்சிருக்கிறாரா? இல்லை அவருடைய திட்டத்தை நிறைவேற்றுவதன் மூலமாக நம்ம ஆசீர்வதிக்கப்படுவதற்கு காரியங்களை செய்கிறாரா? காட்ஸ் பிளான் என்ன? முதலாவது இந்த உலகத்தில் நாம தேவனுக்கு சாட்சியாக இருக்கணும். தேவனுடைய திட்டத்துக்கு நம்மளை உட்படுத்தணும். ஆபிரகாம் எடுத்துக்கொள்ளுங்கள், நோவாவை எடுத்துக்கொள்ளுங்கள், யோசேப்பை எடுத்துக்கொள்ளுங்கள், மோசே எடுத்துக்கொள்ளுங்கள், தாவீதை எடுத்துக்கொள்ளுங்கள், எந்த ஒரு தேவ மனிதனை எடுத்துக்கொள்ளுங்கள். இவர்களை ஆசீர்வதிப்பதற்கென்றே ஆண்டவர் பரலோகத்தில் இறங்கி வந்தாரா? இல்லை. இவர்களை கொண்டு தேவன் தம்முடைய அனாதி திட்டங்களை நிறைவேற்ற வந்தார். நிறைவேற்றுவருடைய விளைவு தெய்வர் பிளஸட். ஆனால் இன்றைய திருச்சபைகளில் இந்த கமிட்மெண்ட் சொல்லுகிறது இல்லை. ஏன்னா அது அவங்களே அக்செப்டபுளாக இருக்காது. நீ விசுவாசி, நீ அறிக்கை செய், நீ எதிர்பார், நீ ஜெபம் பண்ணு, நீ விசுவாச ஒரு காணிக்கை கொடு.
உன் வாழ்க்கையை கர்த்தர் என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார். What about the plan of God? தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிற திட்டமாக வச்சிருக்காரா, இல்லை அவர் வேறு ஏதாவது திட்டங்களை வைத்திருக்கிறாரா? அதை நம்ம கவனிக்கணும். இந்த திருச்சபையில் இவைகள் சொல்லப்படுவதில்லை. இவ்வளவு வாக்குறுதிகளை அள்ளி கொடுக்கிறார்கள், இவ்வளவு நம்பிக்கை விட்டு வார்த்தைகளை பேசுகிறார்கள். எந்த ஒரு பலவீன சூழ்நிலை ஒருத்தர் வந்தாலும் சரி, எந்த தோல்வி இருந்தாலும் சரி, அவர்களுக்கு இந்த பிரசங்களை கேட்கும் பொழுது நமக்கு நல்லதே நடக்கப் போகிறது. நல்லதுதான், ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ஆனால் பேசுகின்றவர்கள் கேட்கின்றவர்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் இருக்கிறாரா என்பதை அறிவதற்கு வாய்ப்பு கொடுக்கிறார்களா? உங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவர் இருக்கிறாரா இல்லையா என்பதை உறுதிப்படுத்துங்கள் என்று அதை அவர்கள் அறிகின்ற விதமாக வார்த்தை கொடுக்கிறாரா? இல்லை. இரண்டாவதாக, உங்கள் வாழ்க்கையில தேவன் செயல்படும்படியான ஒரு ஆவிக்குரிய சூழல் இருக்கிறதா? ஜெபம் பண்ற எல்லாருக்கும் ஆண்டவர் நன்மை செஞ்சிட முடியுமா? விசுவாசிக்கிற எல்லாருக்கும் நன்மை செஞ்சிட முடியுமா? இல்லை என்றால் வாயினால் அறிக்கை செய்கிற சொல்லிக் கொடுக்குறாங்க, வாயினால் அறிக்கை செய். நமக்கு நேர்மறையான வார்த்தை இருக்கணும் தான். எப்பவுமே எதிர்மறையாக பேசக்கூடாது. நேர்மறையான சிந்தனை இருக்கணும், நேர்மறையான வார்த்தை இருக்கணும். எப்போ பார்த்தாலும் நம்ம எதிர்மறையாக பேசணும்னு சொன்னால் அது ஒரு எஃபெக்ட் ஏற்படுத்துறது உண்மைதான். அதனால் நேர்மறையாக பேசினா எல்லாம் நமக்கு வந்துடும். நேர்மறையாக இப்படி நடக்கும்னா நடந்துடும் அப்படின்னு சொன்னால் அது கிறிஸ்தவம் இல்லை. God is to decide. அவருக்கு சில டிஸ்கிரிஷன் இருக்குது. நாம் நேர்மறையாக சிந்திக்கணும். ஆனால் இப்படி நடக்கும் என்றால் நடந்து விடும் சொன்னால் ஆண்டவன் ஆட்டோமேட்டிக் மிஷினா? நான் நேர்முறையை சிந்திக்கிறேன் உடனே அது நடந்துடும். இல்லை, ஒரு உண்மையான விசுவாசத்துக்கு ஆண்டவர் பதிலளிக்கிறார். தாவீது வந்து கோலியாத்தை போய் எதிர்த்தது எப்படி? நான் முடியும், நான் சாதித்து விடுவேன், அந்த விதமான ஒரு பாசிட்டிவான ஒரு எண்ணம் தான் உண்மையான காரணமாக இல்லை அதை வாயினால் அறிக்கை செய்யலை. அவனுக்கு தேவனோடு நல்ல உறவு இருந்தது, நல்ல தொடர்பு இருந்தது, நல்ல பேச்சுவார்த்தை இருந்தது. அதனுடைய விளைவு அந்த தேவனை அறிகிற அறிவின் பின்னணியை சார்ந்து போய் செயல்பட்டார். ஆனால் இன்றைக்கு மக்களுக்கு சொல்லிக் கொடுப்பது என்னவென்றால், விசுவாசி, ஜெபம் பண்ணு, காணிக்கை கொடு. ஆனால் அவருடைய வாழ்க்கையில் தேவன் இருக்கிறாரா? சபையில் வந்தால் தேவன் இருக்கிறார் ஃபீல் பண்ணுறாங்க, ஆராதனை நடத்துல ஃபீல் பண்ணுறாங்க. வாழ்க்கையில் போனால் அப்போ ஜனங்கள் இந்த சப்ஜெக்டில் கேட்கவே இல்லை. நாம் விசுவாசித்து ஆண்டவர் செய்வார், பெரிய காரியங்களை செய்வார். நாம் வந்து ஜெபம் பண்ண ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். நாம் பாசிட்டிவாக வாயினால் அறிக்கை செய்தால் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ஆனால் இந்த ஊழியக்காரர்கள் தவறுகிற காரியம் என்னவென்றால், தனிப்பட்ட ஒரு மனிதனோட ஆண்டவர் இருக்கிறாரா இல்லையா என்பதை அந்த மனிதன் அறிய வேண்டும். இரண்டாவது, அந்த மனிதனுடைய வாழ்க்கை முறை கர்த்தரோடு இசைந்து இணைந்து கர்த்தரோடு ஒத்துழைத்து கர்த்தர் ஒரு கிரியை செய்யும்படியான ஒரு சூழல் இருக்கிறதா? சவுலுடைய வாழ்க்கையில் ஏன் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய முடியல? தாவீதுடைய வாழ்க்கையில் ஏன் செய்ய முடிந்தது?
சவுலுடைய வாழ்க்கையில் ஒரு அட்மாஸ்பியர் இல்லை. இப்போ இந்த அட்மாஸ்பியரை குறித்து சொல்கிறீங்களா? நீங்கள் எந்த விதமாக வாழ வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் ஒன்று சொல்கிறதில்ல. எப்பொழுதும் பாசிட்டிவ் டாக், உனக்கு நல்லதாக நடக்க போகிறது என்ற டாக் தான் இருக்குதே ஒழிய வேற ஒன்றும் கிடையாது. அதனால் என்ன நடக்குன்னா, இன்றைக்கி நிறைய விசுவாசிகள் வந்து ஒரு செல்ஃப் பிட்டி, இந்த மாதிரிப்பட்ட ஊழியக்காரர்களிடத்தில் வந்து போதனை கேட்டோன்னா அவர்கள் பேசுகிற விதங்கள், நீ கண்ணீரோடு வந்திருக்கிறாய், நீ நெருக்கத்தோடு வந்திருக்கிறாய், நீ அநேகரால் அற்பப்படுத்தப்பட்டு வந்திருக்கிறாய், நீ அநேகரோடு தள்ளப்பட்டு வந்திருக்கிறாய், நீ வாழ்க்கையில் எந்த விதமான ஒரு நம்பிக்கையில் வந்திருக்கிறாய், இப்படின்னு அவருடைய வாழ்க்கை பின்னணிகளையே சொல்லி அவர்களை சுய பரிதாபம் அடைய செய்து அவர்களுக்கு ஒரு தவறான நம்பிக்கையும் தவறான புரிதலையுமே தருகிறார்கள். ஒரு கன்ஸ்ட்ரக்டிவான கிறிஸ்தவ வாழ்க்கை அவர்களுக்கு சொல்லி கொடுக்கல. தேவ திட்டம் சொல்லி கொடுக்கப்படணும். நீ முதலாவது ஆண்டவருக்கு உன்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து ஆண்டவருக்கு இசைந்த ஒரு ஜீவிதத்தை வாழ்ந்து சாட்சியாக இருந்து ஆண்டவரோடு பேசி பழகி ஆண்டவருடைய ஐக்கியத்தில் வாழ்ந்து அந்த அனுபவத்து வருகிற பொழுது ஆண்டவரை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஆனால் இவர்கள் சொல்லிக் கொடுக்கலை. அப்படி சொல்லிக் கொடுக்க வந்தால் தவறானவைகளை சுட்டி காட்ட வேண்டி வரும், தேவனுக்கு பிரியமற்றவைகளை கண்டிக்க வேண்டி வரும், அங்கே நிறைய ஆவிக்குரிய புத்திமதியை கொடுக்க வேண்டி வரும், சுபாவ ரீதியான வாழ்க்கைகளை குறித்து அதிகமாக பேச வேண்டி வரும். ஆனால் இவைகளெல்லாம் பேசினா விசுவாசிகள் தாங்க மாட்டாங்க. அவங்க எதிர்பார்ப்பது ஒரு காம்ஃபர்ட், அவங்க எதிர்பார்ப்பது ஒரு கன்சலேஷன், ஒரு ஆறுதல், தேர்தல். அதனால் எப்பொழுதுமே மென்மைத்தன்மையோடு ஊழியக்காரர் பேசுகிறார். இது கேட்கறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். ஆனால் இதில் இருக்கிற ஒரு பிரச்சனை என்னவென்றால், இவர்கள் தருவது ஒரு உண்மையான அடிப்படை சார்ந்த நம்பிக்கை அல்ல, ஃபால்ஸ் ஹோப். எரேமியா தீர்க்கதரிசி வாழ்ந்த காலத்தில் அனனியான ஒருத்தன் வாழ்ந்தான். அவனும் இப்படி தான் பாசிட்டிவாக பேசுகிறவன். எரேமியா சொல்கிறான், உங்களுக்கு எதிர்மறையாக நடக்க போகுது, நீங்கள் தேவனுடைய வார்த்தைப்படி வாழாத காரணத்தினால உங்களுக்கு நடக்க போகிறது something is going to happen in tragic நடக்க போகுது. ஆனால் அந்த அனனியா சொன்னால், இல்லை இல்லை, நல்லதே நடக்க போகுது, கட்டுகளெல்லாம் உடைய போகிறது, கவலையெல்லாம் நீங்க போகிறது, கண்ணீரெல்லாம் துடைக்கப்பட போகிறது, பிரச்சனைலாம் நீங்க போகிறது. ஃபால்ஸ் ஹோப். அப்படி நடக்கவே இல்லை. அப்போ அருமையானவர்களே, இன்றைக்கு கிறிஸ்தவ மக்கள் திருச்சபைகளுக்கு வருகிற பொழுது ஒரு துளி கண்ணீர் விடும்படியாக, உணர்ச்சிவசப்படும்படியாக, சுய பரிதாபம் கொள்ளும்படியாக, அழும்படியான பிரசங்கள் செய்யப்படுகிறது. அவர்களை கட்டுகின்ற, ஆக்கப்பூர்வமாக தூக்கி நிறுத்துகின்ற, அவர்களை ஆண்டவருக்கு வாழ்வதற்கு தூண்டுகிற செய்திகள் இல்லை. அதனால் ஒரு போலியான நம்பிக்கை உருவாக்கப்படுகிறது. எனவே இன்றைக்கு இந்த மாய்மாலமான ஒரு காரியத்தை எல்லாரும் கண்டுபிடிக்க முடியாது. அப்போஸ்தலன் பவுல் சொல்லுகிற பொழுது போதனை எப்படி இருக்கணும்னா, அடிக்கடி சொல்லி சுட்டி காட்டுவேன். கொலோசியர் 1:28 அங்கே என்ன சொல்லுகிறது? ஒரு மனுஷனை சும்மா ஆறுதல் படுத்தி அனுப்புறதில்ல போதருடைய வேலை.
சும்மா என்கரேஜ் பண்ணி அனுப்புறதில்ல போதருடைய வேலை, ஒரு நம்பிக்கை ஊட்டி அனுப்புகிறதில்ல போதருடைய வேலை. அவன் என்ன செய்யணும்னு சொன்னால் தேறினவனாக நிறுத்தணும். பரிசுத்தத்தில் தேர்ந்தவன், உண்மையிலே தேர்ந்தவன், பொறுமையில் தேர்ந்தவன், சாந்தத்தில் தேர்ந்தவன், அன்பில் தேர்ந்தவன், உலகத்திற்கு ஏற்றபடி வாழாதபடிக்கு தேவனுக்கு ஏற்றபடி வாழ்கிற தேர்ந்தவன். அந்த தேறினவனாக பெர்ஃபெக்டாக அவன் நிறுத்துறதுக்காக என்ன சொல்கிறாங்க, எந்த மனுஷனும் புத்தி சொல்லி எந்த மனுஷனுக்கும் எல்லா ஞானத்தோடு உபதேசம். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அவனுடைய அடிப்படை ஆவிக்குரிய வாழ்விற்கு தேவையான ஆரோக்கியமான உபதேசங்களை கொடுக்கணும். சுபாவ ரீதியான காரியங்களை சொல்லணும். இந்த நம்பிக்கை ஊட்டுகிற பிரசங்களை செய்கிற கூட்ட போதர்களை பாருங்கள், இதெல்லாம் சொல்லவே மாட்டாங்க. God is so great, He is going to do great things in your life. உன்னுடைய வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். அற்புதங்களை எதிர்பார், வாயினால் அறிக்கையிடு, எல்லாம் உனக்கு வந்து சேரும். பொன்னும் வெள்ளியும் விளையும் உனக்கு. இவர்களை ஆசீர்வதிக்கிறதுக்கென்றே தேவன் ஒரு திட்டத்தை வைத்துக் கொண்டு இங்கே வந்தது போல் இவர்கள் பேசுகிறார்கள். ஆனால் வேதம் என்ன சொல்கிறது? God has his eternal plan. அப்படி நித்திய திட்டத்தை வச்சிருக்கிறார். அதற்கு நாம் டூல்ஸாக போகணும். அந்த இம்ப்ளிமெண்டேஷனுக்கு நம்மளை வந்து நம்ம ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கணும். கர்த்தருடைய வழியில் நடக்கணும். கர்த்தருடைய ஐக்கியத்தில் வாழணும். ஆண்டவருக்கேற்ற ஒரு ஜீவிதத்தை செய்யணும். அதில் தான் நம்ம வந்து ஆசீர்வதிக்கப்படுகிறோம். எனவே இன்றைய கிறிஸ்தவ உலகத்தில் ஒரு மாயை சூழ்ந்திருக்கிறது. நம்பிக்கை ஊட்டி பிரசங்கிக்கிறவளெல்லாம் உண்மையான தேவ ஊழியர்கள் என்று, உற்சாகப்படுத்தி பிரசங்கிக்கிறவர்களெல்லாம் உண்மையான அபிஷேகம் பெற்று நினைக்கிறோம். இல்லை, எந்த ஒரு ஊழியக்காரர் கர்த்தருக்கேற்றபடி வாழ்கிற சுபாவ ரீதியான வாழ்க்கை முறையை குறித்து உரிய விதமாக சொல்லவில்லையோ, ஒரு மனிதனோடு கர்த்தர் இருக்கிறாரா இல்லையா என்பதை அவன் சிந்தித்து பார்க்கும்படியாக தூண்டவில்லை என்றால் அவர் ஒரு ஃபால்ஸ் பிரீச்சர் தான். அவருடைய சபையில் எத்தனை ஆயிரம் விசுவாசிகள் இருந்தாலும் அங்கே வருகிறவங்களை எல்லாம் எங்கே பாஸ்டர் பேசுகிறா எனக்கு தைரியம் வந்துடும், நம்பிக்கை வந்துடும், சந்தோஷம் வந்து சொன்னாலும் that's a false teaching. எனவே அடிப்படைகளை அறிவோம். கிறிஸ்தவராக வாழ்வது என்றால் என்ன என்பதை குறித்து வேதம் என்ன சொல்கிறோ அதை அறிவோம். மாயான வார்த்தைகளுக்கு நாம் மனதை சாய்த்து உண்மையான அடிப்படை சத்தியங்களை அறியாமல் போய் தேவனுடைய ஆசீர்வாதங்களுக்கு தூரமாகி விடாதபடிக்கு எச்சரிக்கையாக இருப்போம். கர்த்தர் நம்மை நடத்துவார்.